இந்த எச்சங்களை யார் செய்தது? இதுக்கு எங்களுடைய பிள்ளைகளும் அங்கே இருப்பார்களா என்று எங்களுக்கு ஒரு சந்தேகம் தோன்றுகிறது. அரசாங்கம் ஏமாறி கொண்டு தான் இருக்கிறார்கள் ஒழிய எங்களுக்கான தீர்வு இதை பிற ஒரு ஒரு துளி அளவுக்கும் இல்லை. செம்மணி புதைகுழியில உள்ளவர்கள் எல்லாம் ராணுவத்தால் கொல்லப்பட்டவர்கள் என்று ராணுவத்துல ஒரு மாத பிள்ளைய சேர்த்து நீங்களா எங்களுடைய உறவை நீங்க பைபோஸாக கடத்தி கொண்டு காணாமாக்கப்பட்டிருக்க வன்மையாக கண்டிக்கிறோம்.
இலங்கையிலே நடைபெற்ற அனைத்து விதமான இன அழிப்புகளுக்கும் ஒரு சர்வதேச நீதி பொறிமுறையின் ஊடாக மாத்திரம்தான் நாங்கள் தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாங்கள் ஆழமாக நம்புகின்றோம்.
சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் ஆர்ப்பாட்டம் இன்று திருகோணமலை சிவன் கோவிலுக்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்டது. வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தும் நோக்கில் வடக்கு கிழக்கின் எட்டு மாவட்டங்களை தழுவிய வகையில் ஒரே நேரத்தில் பாரிய மக்கள் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை தமிழ் மக்களுக்கு நேர்ந்த வன்முறைகள் மற்றும் போர்க்குற்றங்களுக்கு நீதி கிடைப்பதற்காக எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமை பேரவையில் எடுக்கப்படவுள்ள இலங்கை தொடர்பான தீர்மானங்களை வலுப்படுத்தும் நோக்கில் குறித்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது. உள்நாட்டு பொறிமுறைகள் பயனளிக்காததால் சர்வதேச நீதி பொறிமுறைகள் மூலம் மட்டுமே நீதி கிடைக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தியிருந்தனர்.
சர்வதேச இலங்கை பொறிமுறையின் ஊடாக நாங்கள் பல ஏமாற்றங்களை சந்தித்து இனி நாங்கள் இலங்கையின் இந்த உலக பொறிமுறையின் நம்பிக்கை இழந்து நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே நாங்கள் சர்வதேச நீதி பொறிமுறையை நாடி நிற்கின்றோம். இலங்கையிலே நடைபெற்ற அனைத்து விதமான இன அழிப்புகளுக்கும் ஒரு சர்வதேச நீதி பொறிமுறையின் ஊடாக மாத்திரம்தான் நாங்கள் தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாங்கள் ஆழமாக நம்புகின்றோம்.
முக்கியமா செம்மணி புதகுழியில் வந்து சில எச்சங்களை கண்டெடுக்கப்பட்டிருக்கு. சில குழந்தைகள், அதாவது ஒரு மாத பால் குடிக்கிற சிறுவர்களை கண் எச்சங்களை கண்டெடுத்திருக்குது. அதுல இல்ல ஒரு தரமான இளந்தாரி பிள்ளைகள், போர் பிள்ளைகள் இப்படியான எச்சங்களை கண்டுபிடிச்சு எடுத்திருக்கிறோம். ஆனபடியால் நாங்கள் எட்டு மாவட்டத்திலையும் கூட இந்த எச்சங்களை யார் செய்தது, இதுக்கு எங்களுடைய பிள்ளைகளும் அங்கே இருப்பார்களா என்று எங்களுக்கு ஒரு சந்தேகம் தோன்றுகிறது. ஆனபடியா அரசாங்கம் எங்களுக்கு இவ இதுவரை செய்து கொடுத்த எந்த ஒரு வாக்குறுதியையும் செய்யவில்லை. இது நாங்கள் ஒரு ஏமாற்றத்தை தான் ஏறி கொண்டு ஏமாறி கொண்டு தான் இருக்கிறார்கள் ஒழிய எங்களுக்கான தீர்வு இதை பிற ஒரு ஒரு துளி அளவுக்கும் இல்லை. ஏனென்றால் நாங்கள் இலங்கை பொறிமுறைக்குள்ள உள்வாங்க மாட்டோம் என்று நாங்கள் சொல்லியிருக்கோம். ஏனென்றால் இலங்கையில் எந்த ஒரு பொறிமுறையிலும் நம்பிக்கை இழந்திருக்கின்றோம். நாங்கள் பதினாறு வருடங்களாக இலங்கை அரசு கேட்டும் எங்களுக்கு மறுக்கப்பட்ட நீதி இது. அதாவது சர்வதேச ஊடாக இந்த நீதியை கேட்கின்றோம். ஏனென்றால் எங்களுக்கான நீதி உங்களால தான் வழங்க முடியும். இலங்கை அரசாங்கம் தங்களை தப்ப வைக்கவும் தங்களுடைய அரசியலை தப்ப வைக்கவும் தான் அவங்க வாக்குகளை எண்ணுகிறார்கள் ஒழிய எங்களுக்கான நீதி இதுவரை கிடைக்கல. இதுக்கு முழு காரணம் அரசாங்கம் எங்களோட பிள்ளைய கடத்தி கொண்டு காணாமாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் போன ஒரு போன ஒரு கலந்துரையாடலில் சொன்னவர்கள் செம்மணி புதைகுழியில உள்ளவர்கள் எல்லாம் இராணுவத்தால் கொல்லப்பட்டவர்கள் என்று. இராணுவத்துல ஒரு மாத பிள்ளைய சேர்த்த நீங்களா? ஒரு வயது பிள்ளையில சேர்த்த நீங்களா? அதான் எங்களுடைய உறவை நீங்க பைபோஸாக கடத்தி கொண்டு காணாமாக்கப்பட்டிருக்கார். இதை நாங்கள் எட்டு மாவட்டம் ஊடாகவும் வன்மையாக கண்டிக்கிறோம்.
இதே நேரம் இன அழிப்பிற்கு சர்வதேச நீதி கோரிய போராட்டமானது இன்றைய தினம் முல்லைத்தீவில் இடம்பெற்றுள்ளது. வடக்கில் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெறவுள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் அறிவித்திருந்த நிலையில் வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் முன்பாக இன்றைய தினம் இடம்பெற்றது. நீண்ட காலமாக தமிழ் மக்கள் மீது திட்டமிடப்பட்ட வகையில் நடத்தப்பட்டு வரும் இன அழிப்பிற்கு சர்வதேச நீதி கோரிய குறித்த போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், கரைத்துறைப்பற்று பிரதேச சபை தவிசாளர் லோகேஸ்வரன், கரைத்துறைப்பற்று பிரதேச சபை உறுப்பினர் ஜுட்சன், வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் அன்புமணி லவகுசராசா, மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் உறுப்பினர்கள், காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினர், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
தமிழர்கள் இலங்கையிலே பல காலமாக ஏமாற்றப்பட்டு கொண்டும் அழிக்கப்பட்டு கொண்டும் தமிழர்களுடைய வாழ்வு இப்படி சீரழிந்து கொண்டு இருக்கின்றது. எல்லோருக்கும் தெரிந்த விடயம், எங்கு பார்த்தாலும் புதைகுழிகள், வடக்கு கிழக்கு எங்கும் புதைகுழிகள். இதற்காக மக்கள் கேட்பது என்ன? சர்வதேச பொறிமுறை ஒன்று தேவை. சர்வதேசம் இந்த விசாரணைகளை சரியான முறையிலே செய்து எங்களுக்கான ஒரு தீர்வை தர வேண்டும் என்பதுதான் இந்த மக்களுடைய கோரிக்கை. நிலங்கள் பறிக்கப்படுகின்றன. எங்களுடைய நிலங்கள் முற்றுமுழுதாக பறிக்கப்படுகின்றன. சென்ற மாதங்கூட மகாவலி அதிகார சபை என்று சொல்லி கொக்கச்சாங்குளம் பகுதியில் திரிவச்சகுளம் என்ற இடத்தில் ஆக்கிரமிப்பு மிக மோசமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இது அனைவரும் அறிந்த விடயம். இப்படியாக தொடர்ச்சியாக எங்களுடைய மக்கள் வாழ்ந்த இடங்களில் எல்லாம் சிங்கள குடியேற்றங்களை செய்து இனவாத அரசானது எங்களுடைய தமிழ் மக்களை அடக்கி ஒடுக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு தான் இருக்கின்றார்கள். இந்த வகையில தற்போது வந்த அரசாங்கம் இதற்கான ஒரு நியாயத்தை வழங்கும் என்ற நிலையில்தான் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக உங்களுக்கே தெரியும், உள்ளூருக்கு உள் உள்ளூருக்குள்ள நடக்கிற விசாரணைகள் மேல் நம்பிக்கையே இல்லை, மக்களுக்கு நம்பிக்கையே இல்லை. புதைகுழிகளை பார்த்து கூட சிங்கள இனவாதிகள் கேவலமாக கதைக்கின்றார்கள். சின்ன பிஞ்சு குழந்தைகளை கூட புதைகுழிக்குள் இருந்து கண்டுபிடிக்கப்படுகிறது என்றால் நீங்கள் யோசித்து பாருங்கள். இன அழிப்பு, தமிழ் இன அழிப்பு தான் இவர்களுடைய சிந்தனையாக இருக்கின்றது. அந்த சிந்தனை வந்து மாறும் மட்டும் எங்களுக்கான நியாயம் கிடைக்க போறதில்லை. நிச்சயமாக இந்த கொடூரமான ஆட்சிகள், கொடூரமான இனவாதிகள், இனவாதிகளிடமிருந்து எங்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த சர்வதேச நாடுகள் கூட பல நாடுகள் இங்கே வந்து எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள் கதைக்கும் போது. ஆனால் எங்களுக்கான தீர்வு தருவதாக இவர்களுடைய நோக்கம் தெரியவில்லை. நாங்கள் மன்றாட்டமாக கேட்கின்றோம், மன்றாட்டமாக தமிழ் மக்கள் உங்களிடம் இறந்துதான் கேட்கின்றார்கள். எங்களுக்கான ஒரு சர்வதேச ரீதியான ஒரு தீர்வு எங்களுக்கு தேவை. எங்களுடைய நிலங்கள் பறிக்கப்படுகின்றன, மதங்கள் அழிக்கப்படுகின்றன, வேறு மதத்தை கொண்டு வந்து திணிக்கின்றார்கள். எங்களுடைய கடலில் நாங்கள் தொழில் செய்ய முடியவில்லை, எங்களுடைய விவசாய காணிகளில் நாங்கள் விவசாயம் செய்ய முடியவில்லை. அப்படி என்றால் நாங்கள் ஒரு இனம் என்று சொல்வதற்கு என்ன இருக்கின்றது இங்கே? இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் சர்வதேசம் தாங்களாக எங்களுக்கான ஒரு தீர்வை தர முன்வர வேண்டும். பலஸ்தீனத்துக்கு அறிவித்தல் விடுகின்றார்கள் அவர்களுக்கான தீர்வுக்கு. ஏன் இலங்கைக்கு இலங்கைக்கான தீர்வை தருவதற்கு இவர்கள் தயங்குகின்றார்கள்? நிச்சயமாக இலங்கை அரசாங்கத்துக்கு அல்லது இனவாதிகளுக்கு பயப்படுகின்றீர்களா என்றுதான் நாங்கள் கேட்க வேண்டிக்கிறது. தயவு செய்து எங்கள் மேல் இரக்கம் காட்டுங்கள், எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு இரக்கம் காட்டுங்கள். நியாயமான கோரிக்கையை தாண்டி நாங்கள் ஒன்றும் கேட்கப் போவதில்லை. எங்களுடைய வடக்கு கிழக்கு என்பது தமிழர்களுடைய தாயகம், பூர்வீக தாயகம், இது எல்லோருக்கும் தெரியும். இந்த வடக்கு கிழக்கை வடக்கு கிழக்கை நாங்கள் முழுமையாக ஆட்சி செய்வதற்குரிய பொறிமுறையை ஏற்படுத்தி எங்களிடம் ஒப்படையுங்கள் என்றுதான் கேட்கின்றோம். இந்த அரசாங்கத்தினூடாகவாவது நிச்சயமாக இதை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த தோண்ட தோண்ட வரும் புதைகுழிகளுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். தோண்ட தோண்ட வருகின்ற புதைகுழிகளுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். சின்ன குழந்தைகள் கூட ஆயுதம் ஏந்தினவர்களா? சின்ன பிஞ்சு குழந்தைகள் கூட பாடசாலை புத்தக பையோடு புதைக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப எவ்வளவு கொடூரமானவர்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த கொடூர சிந்தனை உள்ள கொடுமையானவர்களிடமிருந்து எங்களை காப்பாற்றுங்கள். எங்களுக்கு நீதிதான் கேட்கின்றோம். சரியான முறையில் இந்த நீதியை வழங்குங்கள் என்று.